தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தலைவர் பதவியை கைப்பற்ற தேவருக்கும் தேவேந்திரகுல வேளாளருக்கும் கடும் போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக பாஜக தலைவராக இருக்கும் அண்ணாமலையின் பதவிக்காலம் முடிவது முடிவடைந்து விட்டது. இன்னும் இரண்டு நாட்களில் புதிய தலைவர் அறிவிக்கப்பட உள்ளார். அந்த தலைவர் பதவியை கைப்பற்ற கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது. புது முகத்தை களமிறக்க பாஜக முடிவு செய்துள்ளது. இந்த போட்டியில் இருந்த தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் மற்றும் பொன் ராதாகிருஷ்ணன், சரத்குமார் ஆகியோர் தற்போது போட்டியில் இல்லை என்று கூறப்படுகிறது. இந்த போட்டியில் முன்னிலையில் இருப்பது நயினார் நாகேந்திரன். இவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர். இவர் முன்னிலையில் உள்ளார் என்று கூறப்படுகிறது. சமீபத்தில் பாம்பன் பாலம் திறப்பு விழாவில் கூட மோடி அவரை மேடையில் அமர வைத்தார். இவர் அதிமுகவுக்கு மிகவும் நெருக்கமானவர். செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். ஆக நயினார் நாகேந்திரன் தலைவரானால் அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்படும், இருவருக்கும் சுமூகமாக உறவு இருக்கும், பிரச்சனை இருக்காது என்று கருதப்படுகிறது. ஆனால் அவர் மேல் ஊழல் பிரச்சனை உள்ளது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திருநெல்வேலி தொகுதிக்கு செலவு செய்வதற்காக நயினா நாய் நயினார் நாகேந்திரனுக்கு அனுப்பப்பட்ட கோடிக்கணக்கான ரூபாய் புகை வண்டியில் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் உள்ளது. அதே நேரத்தில் நயினார் நாகேந்திரன் தலைவராக அண்ணாமலைக்கு விருப்பமில்லை. அண்ணாமலைக்கு ஈடாக நயினார் நாகேந்திரன் அரசியல் செய்வாரா என்பதும் தெரியவில்லை. ஆக தேவர் சமுதாயத்தை சார்ந்த நயினார் நாகேந்திரன் போட்டியில் முன்னிலையில் உள்ளார். அதே நேரத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஆனந்தன் ஐயாசாமி அவரும் போட்டியில் உள்ளார். நயினார் நாகேந்திரனுக்கு கடும் போட்டி கொடுப்பதாக கூறப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த தொழிலதிபர் ஆனந்தன் ஐயாசாமியை பாஜக தலைவராக்க பாஜக மேலிடம் விரும்புவதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அவர் முதலமைச்சர் வேட்பாளராகவும் களமிறக்க பாஜக திட்டமிட்டுள்ளது. அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருவரை முதலமைச்சராக்குவோம் என்று பாஜக முன்மொழிய உள்ளது. அது ஆனந்தன் ஐயாசாமி என்று கூறப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது ஆனந்தன் ஐயாசாமியையே தமிழக பாஜக தலைவராக்கலாம் என்று பாஜக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆக இந்த தலைவர் பதவிக்கான போட்டியில் தேவருக்கும் தேவேந்திரகுல வேளாளருக்கும் தான் கடுமையான போட்டி உள்ளது. நயினார் நாகேந்திரனா அல்லது ஆனந்தன் ஐயாசாமியா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. கடுமையான போட்டி உள்ளது. இருவரில் ஒருவர் தலைவராவார் என்று கூறப்படுகிறது. தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன், சரத்குமார், கருப்பு முருகானந்தம் ஆகியோர் தற்பொழுது போட்டியில் இல்லை என்று கூறப்படுகிறது. இன்னும் இரண்டு நாட்களில் புதிய தலைவர் அறிவிக்கப்படுவார். சற்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று.